பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த ஐந்தோட செய்தியை இறைவார்த்தையும் கரத்தில் ஒப்புனி விடியோடைய அரிக்கடி வரை ஆசீர்வதியும். இயற்கை கால சாதம் கரண்ட தடை நாம் கிடைக்கணும். ஒவ்வொரு செய்தியும் அந்த மக்கள் கேட்கணும். கேட்குறவங்களும் ஆசீர்வதிக்கப்படணும். உடைய நாமம் அமையப்படணும். பங்கு வர பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இறை வார்த்தை கேட்பதற்கு முன்னதாக கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருங்க, நன்மையாக இருங்க, சுகத்தோடு பலனோடு நீங்கள் ஆசீர்வாதமாக இருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை செய்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இந்த இறை வார்த்தையில் ரோமர் பனிரெண்டு பத்து வாசிக்க கேட்போம்.
சகோதர சிநேகத்திலே
சகோதர சிநேகத்தில்
ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
கனம் பண்ணுவதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு கனம் பண்ணுங்க. ஆண்டுடைய பிள்ளைங்க உள்ள சபைக்குள் வரும்போதோ வெளியில் பார்க்கும்போதோ ஒருவரை ஒருவர் பார்த்து பிரைஸ்லாட் சொல்லுங்க. கர்த்தர் மகிமை செலுத்துங்க. அவங்க சொல்லட்டும்னு காத்திருக்காதீங்க. நீங்கள் முந்திக் கொள்ளுங்க. அது பெரிய ஆசீர்வாதம். கிறிஸ்து நம்மளை முந்தி அன்பு கூர்ந்தார்னு இருக்கு. கிறிஸ்து நம்மளை முந்தி மன்னிச்சார். கிறிஸ்து நம்மளை முதல்ல ஏற்றுக்கொண்டார். எப்போதுமே ஆண்டவர் முதல் இடத்துல நம்மளை ஏற்றுக்கொள்வதும் மன்னிப்பதும் அன்பு கூறுவதும் எல்லாமே முந்தி அவர் நம்ம தேடலை, அவர் நம்மளை தேடி வந்தார். இப்போ எல்லாவற்றையும் முந்தி நமக்கு அன்பு கூர்ந்து முன்பு மன்னித்து முந்தி தேடி வந்து எல்லாமே அவர் ஒரு முன்மாதிரியாக நம்ம வாழணுங்கிறதுக்காண்டியே ஆண்டவர் நமக்கு எல்லா காரியங்களையும் நமக்கு செய்து காமிச்சார். ஏன்னா நாமளும் பிறரை அன்பு கூறணும். அவர் எப்படி நம்மளை முந்தி அன்பு, நாமளும் முந்தி அன்பு கூறணும். மன்னிக்கிறதுல, ஏற்றுக்கொள்வதில், இதெல்லாவற்றிலும். அதே மாதிரி கனம் பண்ணுவதில், நம்ம வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை இன்னொரு வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள வாங்கன்னு கூப்பிட்டு நீங்கள் வந்து பிரைஸ்லாட் சொல்லி எப்படி இருக்கீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிருங்க. அதில் தவறு கிடையாது. நம்ம அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க தான் கேட்கணுங்கிற என்ன, அது எப்படிலாம் வேண்டாம். அது உலக பழக்க வழக்கம் நமக்கு வேண்டாம். வீட்டுக்கு வந்தோம் நம்ம தான் வாங்கன்னு கேட்கணும், அது வேண்டாம். அது உலக பழக்க வழக்கம். முன்னாடி இப்போ ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, பிரைஸ்லாட் பண்ணுறது எப்படி இருக்கீங்க, அவங்க கேட்காட்டிங்க கேளுங்க, அப்படி பண்ணுங்க. கனம் பண்ணுவது எல்லா விதத்துலையும் கனம் பண்ணுங்க. வாழ்க்கையில் செயல்களை, விருந்து காரியங்களை, நல்ல காரியங்களில் எல்லா விதத்துலையும் கனம் பண்ணுங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் இருக்கக்கூடாது. படித்தவன் படிப்பு இல்லாதவன் நம்ம பெரிய உயர்ந்தாள் அப்படி இல்லை. இயேசு உயர்ந்தவராக இருந்தும் தாழ்மை உள்ளவரை நம்மளை நோக்கி பார்த்தாரே, அந்த மேன்மை விட்டு இறங்கி வந்தாரே. ஆமாம், நான் பாவி என்று புறக்கணிக்கலை, பிள்ளைகளேங்கிறார். பாவியை நான் கூப்பிட்றாரு, என் பிள்ளைகளே, என் மகனே அப்படிங்கிறார், மகளே அப்படிங்கிறார்.
இந்த வேலையில் பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் தம்முடைய உறவாக, நம்முடைய நெருங்கிய உறவாக நினச்சி முதியோர்களை பெற்றோர்களாக, நடுத்தர வயது உள்ளவர்களை நண்பர்களாக, சகோதர சகோதரிகளாக சிநேகித்து அன்பு கூர்ந்து கனப்படுத்த பழகிக்கவங்க. கனம் பண்ண முந்தி கனம் பண்ண பெரிய ஆசீர்வாதம் அது. அதனால் இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் முதியோர்களை கனம் பண்ண பழகிக்கோங்க. அதே நேரத்தில் சிறு பிள்ளைகளை கனம் பண்ணுங்க. நீங்கள் போய் வாங்கன்னு சொல்லுங்கள், அதே மாதிரி அவங்களும் வாங்க ஐயான்னு சொன்னால் அவங்களும் வாங்க தம்பி அண்ணே அப்படிப்போம். நம்ம கொடுக்குற மரியாதை இங்கேருந்து என்ன அனுப்புகிறோமோ அதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். அதனால் முந்தி நம்ம கனம் பண்ணுங்க. கனத்தை கொடுத்தா கனம் வரும். அதனால் தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில் இன்றைக்கு அதை கனம் பண்ணுவதில் முந்தி கொள்ளுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமாம், எல்லாருக்கும் கனத்திற்குரிய பாத்திரம். நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சாயலை சிருஷ்டிக்கப்பட்டவங்க. அதனால் கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படி பிரைஸ்லாட் சொல்லிவிட்டு அவங்கள கனப்படுத்தி அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு எந்தெந்த விதத்தில் கனம் பண்ணணுமோ பொருளால், அன்பினால், செயலினால் கனப்படுத்துங்க. தன்னை விட பிறரை மேலாக நினைங்க. ஸ்தோத்திரம். நம்ம வீட்டுக்கு வந்தவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அவங்கள கனப்படுத்துங்க. அன்பினால் கொடுக்கலாம், உதவி செய்து கனப்படுத்தலாம், பரிசு கொடுத்து கனப்படுத்தலாம். உங்களுடைய எந்தெந்த விதத்தில் அவங்கள கனம் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ கனம் பண்ணுங்க. ஆமாம், கனத்திற்குரியவங்கள தான் கனம் பண்ணணுமா? எல்லாரும் கனத்திற்குரியவங்க தானே தேவனுடைய பார்வையில். நம்ம எல்லாரும் கனத்திற்குரிய பாத்திரங்கள் தான். அப்படி தான் நம்மளை ஆண்டவர் அவர் சாயலை சிருஷ்டித்தார். அதனால் இன்றைக்கு முதல் செய்தி பதிப்பகம், கனம் பண்ணுவதில் முந்தி கொள்ளுங்க. ஒருத்தரை பார்த்த உடனேயே பிரைஸ்லாட் சொல்லி விசாரிச்சிருங்க. அவங்கள விசாரிக்கட்டும்னு நினைக்காதீங்க, நீங்கள் விசாரிச்சிருங்க. முதல்ல ஏதாவது ஒரு அன்பினாலே ஒரு நற்கிரியை செய்ய முந்திருங்க. ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னா உடனே அவங்களுக்கு உதவி செய்ய முந்தி வாங்க. எல்லாவற்றிலும் எந்தெந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ, நடந்து போகிறாரோ முடியலை, உடனே கூட்டிகிட்டு போங்க. அப்படி எல்லா விதத்துலையும் நீங்கள் தேவனுக்காக செயல்படுகிற மாறுங்க. கனப்படுத்தி செய்யுங்க, அதான் முக்கியம். எந்த காரியம் செய்தாலும் அவங்களுக்குரிய கனத்தை கொடுத்து செய்யுங்க. அது ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக இருக்கும். அவர் தேவனுடைய பிள்ளை, தேவ சாயல சிப்பட்டு யாராக இருந்தாலும், ரட்சிக்கப்படாதவங்களாக இருந்தாலும் அவங்களும் தேவனுடைய பிள்ளைங்க தானே. அவங்கள கனப்படுத்துங்க. அதனால் கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்க.
எந்த விஷயத்தில் எங்கே போனாலும் முந்தி முந்தி போய் கனப்படுத்துங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்கள், கை கொடுங்க, வாழ்த்துங்க, அவங்கள ஆசீர்வதிங்க. நீங்கள் சமாதானமாக இருங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க அப்படிங்கிறத கற்றுக் கொடுங்க. பிள்ளைகிட்ட சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்த யாராக இருந்தாலும் பிரைஸ் லார்ட் சொல்ல சொல்லுங்கள், கனப்படுத்த சொல்லுங்கள். பக்கத்து வீட பெரிய ஆட்களை கனப்படுத்த சொல்லிக் கொடுங்க. யார்கிட்ட பெரியவங்களை எப்படி கனப்படுத்தணும், வீட்டுக்கு வர்றவங்களை எப்படி, அப்படியெல்லாம் சொல்லிக் கொடுங்க. கனப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு தண்ணி கொடுக்க, டீ கொடு, அப்படியெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அது பெரிய பிளெஸ்ஸிங். ஆமாம், ஒரு தேவ பிள்ளைகள் நம்ம சமுதாயத்தில் மக்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். இப்போ முதல் செய்தியை உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். கனம் பண்ணுவதிலே முந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் கனம் பண்ணுங்கள். அவர் கனப்படுத்தி அவர்களுடைய நன்மையை நற்கிரியை செய்யுங்க. கனப்படுத்தி நடத்துங்க. அவர் எந்தெந்த விதத்தில் நீங்கள் கனப்படுத்த ஆவியான சொல்கிறாரோ அந்த அளவுக்கு கனப்படுத்தி, தெரிஞ்சவங்களை தெரிய யாராக இருந்தாலும் அவங்களை கனம் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்க, உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல எழுந்து அவங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய நாம மகிமைக்காக எசப்பா, நாங்கள் கனம் பண்ணுவதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்தி கொள்ளணும்ப்பா. எங்கிட்ட எத்தனையோ குறைகள் உண்டு. யாரையாவது கனம் பண்ணுவதற்கு நாங்கள் நிறைய விஷயங்களை தவறி விடுகிறோம். எங்களை தயவாய் மன்னிங்க. நம்ம யாவரையும் கனம் பண்ணுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க, முந்திக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.